நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் ரேமா டிவி. இது சத்தியத்திற்கு சாட்சி.
ஆண்டவரும் அருமை இரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என்னுடைய அன்பின் வாழ்த்துக்கள். பிரியமானவர்களே, ஆண்டவருக்காக காத்திருங்கள், எனக்காக நீ காத்திரு, நானும் உனக்காக காத்திருக்கிறேன் என்று ஓசியா அன்றைக்கு சொன்ன அந்த வார்த்தையின்படி உங்களையும் என்னையும் ரட்சித்து அவருக்காக இந்த பூமியிலே நம்மை காத்திருக்க அவர் வைத்திருக்கிறார். எப்படியெல்லாம் காத்திருக்க வேண்டும் என்று நாம் ஒவ்வொன்றாய் வசனத்தின் அடிப்படையிலே கற்றுக்கொண்டு வருகிறோம். இறுதியாக நாம் இந்த பூமியிலே ஆண்டவருக்காக காத்திருக்கிற இந்த காலங்களிலே கவனமாய் காத்திருக்க வேண்டும், பரிசுத்தமாய் காத்திருக்க வேண்டும், பயபக்தியோடு காத்திருக்க வேண்டும், கரிசனையோடு காத்திருக்க வேண்டும், கவனமாக காத்திருக்க வேண்டும். ஏனென்றால் ஆண்டவருக்காக காத்திருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கு விரோதமாய் தீய சக்திகளும் சாத்தானின் ஆவிகளும் நேரடியாய் வந்து எதிர்க்கிறது. ஆகவே இந்த பூமியிலே வாழும் காலமளவும் கவனமாய் நடந்து கொள்ளுங்கள். சென்சிட்டிவ்னஸ் என்று ஆங்கிலத்திலே சொல்லுவார்கள். சென்சிட்டிவாய் நீங்கள் நடந்து கொள்ளுங்கள். கொஞ்சம் இந்த வாழ்க்கையின் மீது கவனம் குறைவாய் இருந்தால் இந்த உலகம் நம்மை மேற்கொள்ளும், சத்துரு நம்மை மேற்கொள்ளுவான், நம்முடைய காத்திருப்புதல் முழுவதுமாய் கெட்டு போய்விடும். ஆதாமை படைத்த பொழுது ஆதாமுக்கு பல வேலைகளை கொடுத்தார். பலுகி பெருகி பூமியை நிரப்பியதை ஆண்டு கொள்ளுங்கள், தோட்டத்தை பண்படுத்தவும் காவல் காக்கவும் வைத்தார். தோட்டத்தில் வேலை செய்யணும், தோட்டத்தை பண்படுத்தணும், அதே நேரத்தில் தோட்டத்துக்குள்ளே எதிரிகள் வராதபடி காவல் காக்கணும். அன்னைக்கு யார் எதிரி? ஒரே ஒரு எதிரி, சத்ரு சாத்தான் மட்டும்தான். ஆதாம் தோட்டத்தை சரியாய் காவல் காக்கவில்லை என்று நாம் நினைக்க தோன்றுகிறது. ஏனென்றால் சத்ருவாகிய சாத்தான் வலு சர்ப்பமாய் வேஷம் எடுத்து வலு சர்ப்பத்தை போல தோட்டத்தின் நடு மரம் வரைக்கும் வந்திருக்கிறான். தோட்டத்தின் மையப்பகுதி வரைக்கும் அவன் வந்திருக்கிறான். கவலையீனமாய் இருந்து விட்டான் ஆதாம். கவனமாய் இருக்கவில்லை, காவல் காக்கவில்லை. ஆகவேதான் வேதம் சொல்லுகிறது, நீங்கள் கவனமாய் நடந்து கொள்ளுங்கள், கவனமாய் காத்திருங்கள்.
எதிலெல்லாம் நீங்கள் கவனமாக இருக்கணும்? நம்பர் ஒன், உங்களுடைய பர்சனல் லைஃப்பில் கவனமாக இருக்கணும். ஏன் தெரியுமா? மார்க் பதிமூன்றாம் அதிகாரம் ஐந்தாவது வசனம் சொல்லுகிறது. இந்த வசனத்தை நான் உங்களுக்காக வாசிக்கிறேன். மார்க்குவின் புஸ்தகம் பதிமூன்றாம் அதிகாரம் ஐந்தாவது வசனம் சொல்லுகிறது, ஏனெனில் அநேகர் வந்து என் நாமத்தை தரித்து கொண்டு நானே கிறிஸ்து என்று சொல்லி உங்களை வஞ்சிப்பார்கள். ஆகவே கவனமாய் நடந்து கொள்ளுங்கள். அநேகர் உங்களை வஞ்சிப்பார்கள், ஒருவனும் உங்களை வஞ்சியாதபடி எச்சரிக்கையாயிருங்கள். வழி நெடுகவே முதல் நூற்றாண்டு கிறிஸ்தவத்திலிருந்து இந்த இருபத்தோராவது நூற்றாண்டு கிறிஸ்தவம் வரைக்கும் நீங்கள் உலக வரலாற்றை எடுத்து பார்த்தா பல நேரங்களிலே நானே கிறிஸ்து, நானே கிறிஸ்து, நானே கிறிஸ்து என்று சொல்லி கூட்டம் கூட்டமாய் மங்க மக்களை வஞ்சித்து மரணத்திற்கு நேராய் நடத்தின சம்பவங்கள் எல்லாம் உலக வரலாற்றில் இருக்கிறது. பல எழும்பி வந்து சொன்னார்கள். இன்று வரை வில்லியம் மரியம் பிரன்ஹாம் என்கிற விழுந்து போன ஒரு தேவ மனிதனை இன்று வரை கிறிஸ்துவுக்கு அடுத்த கிறிஸ்து அவர்தான் என்று இன்று வரை அவரை கிறிஸ்து என்று சொல்லிக்கொண்டு ஒரு கூட்டம் திரிகிறது. அந்த வில்லியம் மரியம் பிரன்ஹாமுடைய சீசர் தான் இந்தியாவில் பாலாசிர் லாரி. விழுந்து போன தேவ தூதர்களை போன்றவர்கள், வல்லமையாய் பயன்படுத்தப்பட்டவர்கள் தான் நானே கிறிஸ்து என்று சொன்னார். ஆகவே கவனமாய் நீங்கள் காத்திருக்க வேண்டும். நாம் ஆண்டவருக்காக பரிசுத்தமாய் காத்திருக்கிற இந்த காலத்தில் நம்மை வஞ்சிப்பதற்கு நிறைய காரியங்கள் இருக்கிறதுனால முதலாவது நம்முடைய பர்சனல் லைஃபை குறித்து கவனம், பர்சனல் கேரக்டர் அண்ட் கான்டக்ட். நம்முடைய சொந்த குணங்கள், நம்முடைய சரீரமே நம்மை வஞ்சிக்கிறது என்று வேதம் சொல்லுகிறது. நம்முடைய சரீரத்தின் அவயவங்களே நம்மை வஞ்சிக்கிறது என்று சொல்லுகிறது. ஈசாக்கினுடைய வாழ்க்கை, அவருடைய பர்சனல் லைஃப் மிக நேர்த்தியாய் பரிசுத்தமாய் அவர் தன்னை காத்து கொண்டார். அதற்கு காரணம், அவர் கவனமாய் இருந்தார். தன்னுடைய தனிப்பட்ட வாழ்க்கையிலே, ஒழுக்கம் சார்ந்த தன்னுடைய தனிப்பட்ட வாழ்க்கையிலே கவனமாய் இருந்தார். மாலை நேரம் வந்தால் தேவனுடைய வார்த்தைகளை தியானித்தார். ஆண்டவருடைய வார்த்தைகளை ஒரு மனிதன் தியானித்து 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 அதன்படி செயல்பட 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 அவன் சுத்த பொன்னாய் விளங்குவான் மாத்திரமல்ல, நற்குணசாலியாய் மாறுவான். அவனை யாரும் வஞ்சிக்க முடியாது. வஞ்சனைகளிலிருந்து நீங்கள் தப்ப வேண்டுமானால் ஆண்டவருடைய வார்த்தைகளிலே தியானமாய் இருக்கிற மனுஷன் பர்சனல் லைஃபை குறித்து கவனமா இருங்க. ஊருக்கெல்லாம் உபதேசம் பண்ணிட்டு அதே தப்பை நாம செய்தா எவ்வளவு பரிதாபமான காரியம் என்று பாருங்கள். ஊருக்குத்தாயா உபதேசம், எனக்கு அல்ல என்று நாம் நடந்து கொள்ளுகிறோம். இது கவனமாய் வாழ்கிற நம்முடைய காத்திருப்புல நம்மை வழிவிலகச் செய்கிற வஞ்சிக்கிற காரியம். அடுத்தவர்களுக்கு உபதேசம் பண்ணுவது. பவுல் மிக அழகாய் சொன்னார், மற்றவர்களுக்கு பிரசங்கம் பண்ணுகிற நான் தானே ஆகாதவனாய் போகாதபடிக்கு என் சரீரத்தை ஒடுக்கி கீழ்ப்படுத்துகிறேன் என்று சொன்னார். பிரசங்கத்தை கேட்கிறவர்களை விட பிரசங்கம் பண்ணுகிறவர்களுக்கு அதிக பிரச்சனைகள். அதை பலவீனம் என்று நாம் அதை அசால்ட்டாய் விடக்கூடாது. பர்சனல் லைஃப் மிக கேர்ஃபுல்லாக இருக்கணும். களவு செய்யக்கூடாது என்று பிரசங்கிக்கிற நீ களவு செய்யலாமா? மற்றவர்களை மன்னிக்க வேண்டும் என்று மேடைதோறும் பிரசங்கிக்கிற நீ மன்னிக்காமல் இருக்கலாமா? விபச்சாரம் செய்யக்கூடாது என்று பிரசங்கிக்கிற நீ விபச்சாரம் செய்யலாமா? ரோமர் ரெண்டாம் அதிகாரத்தில் அழகா சொல்ற, பேதைகளுக்கு போதகனாகவும் குழந்தைகளுக்கு உபாத்தியாயனாகவும் போதிக்கிற நீ உனக்குத்தானே போதியாமல் இருக்கலாமா? ஆக கவனமாய் காத்திருங்கள். முதலாவது உங்களை குறித்து கவனமாய் காத்திருங்கள். உங்கள் தனிப்பட்ட வாழ்க்கையை குறித்து, உங்கள் தனிப்பட்ட வாழ்க்கையை குறித்து மிக கவனமாய் எச்சரிப்போடு நடந்து கொள்ளுங்கள். உங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கையிலே ஒன்று உங்களை வஞ்சியாதிருக்கட்டும். மற்றவர்கள் செய்தால் தவறு, அதே தவறை அந்தரங்கத்திலே பிரசங்கியார் செய்யும் பொழுது அவர் என்ன சொல்லுகிறார்? தனக்குத்தானே இது என்னுடைய பலவீனம் என்று சொல்லுகிறார். இந்த முப்பது ஆண்டு கால கிறிஸ்தவ வாழ்க்கையிலே ஒரு முப்பத்தைந்து வருடங்கள் ஆண்டவருடைய வார்த்தைகளை பிரசங்கிக்கிற, அநேகருக்கு ஆலோசனை கொடுக்கிற இந்த ஊழியத்தில் இருக்கிற நாங்கள் எத்தனை ஊழியக்காரர்களை பார்த்திருக்கிறோம்.
இயேசு மிக அழகாய் மலை பிரசங்கத்தில் சொன்னார், உன் கண்ணில் இருக்கிற உத்தரத்தை நீ உணராமல் அடுத்தவன் கண்ணில் இருக்கிற துரும்பை நீ பார்க்கிறது என்ன? மாயக்காரனை, உன் கண்ணில் உள்ள உத்தரத்தை எடுத்து போடு, அப்புறம் அயலானுடைய கண்களில் உள்ள. பேதுரு ஊழியத்துக்கு வந்த பொழுது ஆண்டவர் பேதுருவை பார்த்து சொன்ன வார்த்தையை தான், நீ ஸ்திரப்பட்ட பின்பு உன் சகோதரனை போய் குணப்படுத்து. உலகத்துக்கே ஊழியம் செய்தும் உலகம் முழுவதையும் நீ ஆதாயப்படுத்தினால் உன் ஆத்துமாவை நஷ்டப்படுத்தினால் உனக்கு லாபம் என்ன? பர்சனல் லைஃபை குறித்து கவனமா இருங்க. நீங்கள் யாரா இருந்தாலும் சரி, உங்களுடைய அந்தரங்கத்தை குறித்து கவனமா இருங்க. அதுல வஞ்சனை வந்துவிடக்கூடாது. மற்றவர்களுக்கு பிரசங்க மேடையிலே நீங்க சொல்லுகிற அதே சட்டம்தான் உங்களுக்கும். மேடையிலே நின்று எதிராளியை குற்றம் சாட்டி அல்லது எதிராளியினுடைய பாவத்தை கண்டிக்கிற அதே நேரத்தில் மூன்று விரல்கள் உங்களை பார்த்தது கண்டித்து கொண்டிருக்கிறது. பிரசங்கம் முதல்ல பிரசங்கியா இருக்கு, அப்புறம்தான் ஜனங்களுக்கு. இது எப்போது நாம் வைத்துக் கொள்ள வேண்டும். கவனமாய் காத்திருங்கள். தனிப்பட்ட அந்தரங்க வாழ்க்கையை குறித்து நீங்கள் கவனமாய் இருங்கள். இரண்டாவதாக ஆண்டவருடைய வேதம் சொல்லுகிறது, உங்களுடைய ஃபெல்லோஷிப்பை குறித்து கவனமாயிருங்கள். இன்னைக்கு பல ஆண்டவருடைய பிள்ளைகள் அவருக்காக நான் காத்திருக்கிறேன் என்று எண்ணிக்கொண்டிருக்கிற பலர் வஞ்சனைகளினாலே வஞ்சிக்கப்படாமல் இருக்க வேண்டுமானால் அவர்கள் தங்களுடைய ஃபெல்லோஷிப்பை குறித்து ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும். சங்கீதம் ஐம்பதாம் அதிகாரத்திலே அவர் சொல்லுகிறார், நீ திருடனோடு போகும் பொழுது ஒருமித்து அவனோடு போகிறாய், நீ துன்மார்க்கனோடும் ஒன்றாய் கலந்திருக்கிறாய். அதே நேரத்தில் நீ ஆண்டவருடைய காரியத்தில் நீ கடந்து வருகிறாய். மற்றவர்களுக்கு புத்தி சொல்ல உனக்கு என்ன அதிகாரம் உண்டு என்று சங்கீதம் ஐம்பதிலே ஆண்டவர் பேசுகிறதை நம்ம பார்க்கிறோம். நம்முடைய ஃபெல்லோஷிப் ஞாயிற்றுக்கிழமை மாத்திரம் ஆண்டவருக்காய் ஜொலித்து விட்டு மற்ற நாட்களிலே துன்மார்க்கருடைய ஆலோசனையில், பாவிகளுடைய வழியில், பரியாசக்காரர்கள் உட்காரும் இடத்தில் உட்கார்ந்து கொண்டு நீ தவறுகளை செய்வாயானால் உன்னுடைய ஃபெல்லோஷிப்பே உன்னை அழித்து விடும். பைபிளில் ஆண்டவருடைய சீஷனாகிய யோவான் ஒரு அழகான ஃபெல்லோஷிப்பை குறித்து அவர் சொல்லுகிறார். அதை நான் உங்களுக்காய் வாசிக்க விரும்புகிறேன். ஒன்று யோவானுடைய புத்தகத்திலே முதலாம் அதிகாரத்திலே ஆரம்பத்திலே அவர் சொல்லுகிறார். மூன்றாவது வசனத்தை வாசிக்கிறேன். நீங்களும் எங்களோடே ஐக்கியம் உள்ளவர்களாகும்படி நாங்கள் கண்டும் கேட்டும் இருக்கிறதை உங்களுக்கும் அறிவிக்கிறோம். எங்களுடைய ஐக்கியம், எங்களுடைய ஃபெல்லோஷிப் பிதாவோடும் அவருடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவோடும் இருக்கிறது. யோவான் சொல்லுகிறார் பாருங்கள், எங்களுடைய ஐக்கியம் பிதாவோடும் அவருடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவோடும் இருக்கிறது. அதனால நீங்களும் எங்களோட ஐக்கியமாகிடுங்க. அப்ப நம்முடைய ஐக்கியம் யாரோடு இருக்க வேண்டும்? ஆண்டவரோடும் அப்போஸ்தலர்களோடும் இருக்க வேண்டும். நான் அடிக்கடி என்னுடைய பிரசங்கத்தில் சொல்லுகிற ஒரு காரியம், அப்போஸ்தலர் நடவடிக்கைகளின் புஸ்தகம் என்று ஒரு இருபத்தெட்டு அதிகாரம் இருக்கிறது. பியூட்டிஃபுல். அந்த இருபத்தெட்டு அதிகாரம் தான் ஆண்டவருக்காய் காத்திருக்கிற பிள்ளைகளுக்கான சட்ட நூல் என்று கூட சொல்லலாம். லா, திருச்சட்டம்னே கூட சொல்லலாம். இந்த அப்போஸ்தலர் நடவடிக்கைகளின் புஸ்தகத்தை தியானத்தோடு நம்ம வாசிக்க வேண்டும், தியானிக்க வேண்டும். அந்த இருபத்தெட்டு அதிகாரங்கள் தான் இன்றைக்கு இருக்கிற கிறிஸ்தவ உலகத்தில் இருக்கிற பல்வேறு வஞ்சனைகளுக்கு, வஞ்சக உபதேசங்களுக்கு, வஞ்சக தரிசனங்களுக்கு நம்மை விலக்கி பாதுகாக்கிறது அப்போஸ்தலர் நடவடிக்கைகளின் புஸ்தகம். ஒரு இருபத்தெட்டு அதிகாரம் இருக்கிறது. எனக்கு அருமையானவர்களே, அங்கே பல ஐக்கியங்கள், தவறான ஐக்கியங்களும் அந்த இருபத்தெட்டு அதிகாரத்திலே விளக்கி எழுதப்பட்டிருக்கிறது. சரியான ஐக்கியங்களும் அந்த இருபத்தெட்டு அதிகாரங்களிலே எழுதப்பட்டிருக்கிறது. ஆண்டவருடைய வேதம் தெளிவாய் சொல்லுது, நம்முடைய ஐக்கியத்தை நாம் வரையறுத்துக் கொள்ள வேண்டும். நாம் கிறிஸ்துக்குள் வருவதற்கு முன்பு நாம் ஒரு ஐக்கியத்தில் இருந்திருப்போம். ஒரு ஐக்கியம் நமக்கு இருக்கும், பல நண்பர்கள் இருப்பாங்க. கிறிஸ்துக்குள்ள வந்த பிறகு நம்முடைய ஐக்கியம் மாறணும். ஆண்டவரோடும் அப்போஸ்தலர்களோடும் தான் ஐக்கியம் இருக்க வேண்டும். ஒரு அருமையான கல்லூரி மாணவர் ஒருவர் மூன்றாம் ஆண்டு படித்து கொண்டிருந்த பொழுது, இளநிலை அண்டர் கிராஜுவேட் படித்து கொண்டிருந்த பொழுது ஆண்டவரை சொந்த ரட்சகராய் ஏற்றுக்கொண்டார். அவருக்கு ஒரு பெரிய நண்பர்கள் வட்டாரம் உண்டு. எப்போதும் நண்பர்களோடு தான் அவர் பாவம் செய்து கொண்டிருப்பார்.
நண்பர்கள் ஐக்கியத்தை அவரால் விட முடியாது. இப்போ அவர் ஆண்டவருக்குள்ளே வந்து விட்டார். ஆண்டவருக்குள்ளே வந்த பிறகு ஒரு வருடம் அவர் என்ன ஜெபம் பண்ணார் தெரியுமா? ஆண்டவரே, என்னுடைய நெருங்கிய நண்பர்கள் எல்லாரும் கிறிஸ்துவுக்குள் வர வேண்டும். ஏன்னா அவர்களுடைய ஐக்கியத்தை என்னால் விட முடியாது. இப்போ நான் அவர்களோட ஐக்கியமாக இருக்க முடியாது. ஏன்னா நான் இப்போ உம்மை கண்டு கொண்டேன். இப்போ என்னுடைய ஐக்கியம் ஆண்டவரோடும் அப்போஸ்தலரோடும் இருக்க வேண்டும். ஆனால் அவர்கள் என்னுடைய ஆத்ம நண்பர்கள் என்று சொல்லி நண்பர்களுக்காக ஜெபித்தார். நடந்து என்ன தெரியுமா? அவருக்கு ரொம்ப நெருக்கமான ஒரு நண்பர் ஒரு மூன்று நான்கு பேர். அந்த நான்கு பேரும் ஆண்டவரை ஏற்றுக்கொண்டு, நான்கு பேரும் கிறிஸ்தவர் அல்லாத ஒரு பின்னணியிலே இருந்து வந்தவர், நான்கு பேரும் ஆண்டவரை ஏற்றுக்கொண்டார்கள். அதன் பிறகு ரெண்டாவது வருஷத்திலிருந்து இந்த சகோதரர் அந்த ஐந்து பேரும் சேர்ந்து தான் ஊழியம் செய்தார்கள். ஐக்கியமாக இருந்தாங்க. இப்போ ஐக்கியம் மாறிற்று. ஆண்டவரோடும் அப்போஸ்தலர்களோடும் நம்முடைய ஐக்கியத்தை நாம் வைத்துக் கொள்ள வேண்டும். பிரியமானவர்களே, நம்முடைய ஐக்கியம் ரொம்ப முக்கியமாக இருக்கணும். நாம் எந்த இடத்துல இருக்கிறோங்கிறது ரொம்ப முக்கியம். பைபிள்லேருந்து ஒரு சம்பவம் பார்க்கலாமா? இயேசு கிறிஸ்துவை கைது செய்து விசாரணைக்காக அன்னா காய்பா அரண்மனைக்கு கொண்டு சென்றார்கள். வெளியே முற்றத்திலே அதிகாலை வேளையிலே பனி, நெருப்பு மூட்டி அந்த நெருப்பிலே கொஞ்சம் பேர் குளிர் காய்ந்து கொண்டிருந்தார்கள். அதற்கு நடுவிலே தான் பேதுரு அங்கு அமர்ந்து அரண்மனையில் இயேசுநாதருக்கு என்ன நடக்கிறது என்பதை பார்ப்பதற்காகத்தான் அவர் வந்தார். நோக்கம் நல்ல நோக்கம், ஆனால் இருந்த ஐக்கியம் சரி கிடையாது. அங்கிருந்தவர்கள் எல்லாரும் பரியாசக்காரர்கள். அந்த இடத்துல இருக்கிற பேதுரு தவிர மற்றவர்களெல்லாம் இயேசுநாதரை பரியாசம் பண்ணி கொண்டிருந்த மக்கள். அவர்கள் நடுவிலே இவன் போய் உட்கார்ந்தார். அங்கே ஒரு பெண்மணி சொல்லுகிறாள், இந்த மனுஷனை பார்த்தால் இந்த மனுஷனும் அவரோடு இருந்தது போலத்தான் இருக்கிறது என்று சொன்ன பொழுது, இந்த பரியாசக்கார் நடுவிலே இருந்தவர் முதல் வஞ்சிக்கப்பட்டார். அவரை நான் அறியேன் என்று சொன்னார். மூன்றரை ஆண்டுகள் பனிரெண்டு சீசர்களில் தலைமையாயிருந்த சீஷர் பேதுரு அவரை எனக்கு தெரியாது என்று மறுதலித்தார். ஆகவேதான் சங்கீதம் முதல் அதிகாரம் சொல்லுகிறது, பரியாசக்காரர் உட்காரும் இடத்தில் உட்காராமலும். எப்போ ஆண்டவரை நம்ம ஏற்றுக்கொண்டோமோ அதன் பிறகு நம்முடைய பழைய ஐக்கியத்தை முற்றிலுமாய் உதறி தள்ளிவிட வேண்டும். ஆண்டவருடைய பிள்ளைகளோடு ஐக்கியமாய் இருக்க வேண்டும். பல மணி நேரம் அவர்களோடு நேரத்தை செலவழிக்க வேண்டும்.
ஜெபிக்கிற நேரம், நம்ம பிரசங்கிக்கிற நேரம், நம்ம பைபிள் வாசிக்கிற நேரம் தவிர்த்து மற்ற நேரங்களிலே கொஞ்சம் ரெஸ்டாக நம்ம பேசணும்னா ஆண்டவருடைய பிள்ளைகளோடு, அதுவும் ஐக்கிய அப்போஸ்தலர்களோடு, ஆண்டவரோடு நாம் ஐக்கியமாக இருக்கணும். அவர்களோடு நம்ம பேசணும். நம்முடைய ஐக்கியம் பாவிகளுடைய வழியில் நிற்கக்கூடாது. பாவிகளுடைய வழியிலே ஒரு இளைஞன், புத்தியீனமான ஒரு வாலிபன், மாலை மயங்குகிற நேரத்தில் அந்த வேசியின் ஆடை ஆபரணம் தரித்த அந்த பெண்மணி செல்லுகிற வழியிலே அவன் போனான். அப்பொழுது அவள் அவனை பற்றி இழுத்தாள். கணவர் வீட்டில் இல்லை, வெளியூர் சென்றிருக்கிறார், வெளிநாடு சென்றிருக்கிறார், வர அதிக காலம் செல்லும், நீ வா, இன்று இரவு நாம் இங்கே பாவம் செய்வோம் என்று அந்த புத்தியீனமான வாலிபன், வெள்ளந்தியான ஒரு வாலிபன், அவன் செய்த தவறு என்ன தெரியுமா? பாவியாகி அந்த ஸ்திரீ செல்லுகிற வழியிலே அவன் சென்றான். சங்கீதம் முதலாவது அதிகாரம் சொல்லுகிறது, பாவிகளுடைய வழியில் நில்லாமலும். அந்த புத்தியீனமான வாலிபனை ஞானி கவனித்து நீதிமொழிகள் எழுதுகிறார். ஒரு புத் மாலை மயங்கும் நேரத்தில் ஒரு புத்தியீனமான வாலிபனை கண்டேன், அவன் அவள் இருக்கும் சந்துக்கு அடுத்த தெருவிலே அவன் போனான். பாவிகளுடைய வழியிலே நில்லாமலும், பரியாசக்காரர் உட்காரும் இடத்திலே உட்காராமலும். அடுத்து நம்முடைய ஐக்கியம், நாம் யாரிடத்திலே ஆலோசனை கேட்க வேண்டும்? ஆண்டவருடைய பிள்ளைகள், உண்மையான பிள்ளைகளிடத்திலே ஆலோசனை கேட்க வேண்டும். மற்றவர்களிடத்திலே துன்மார்க்கருடைய ஆலோசனை கேட்கக்கூடாது. சில நேரங்களில் நம்முடைய சரீரமே நமக்கு துன்மார்க்கமான ஆலோசனை தரும். சரி, இப்போ அனுபவிக்காம எப்போ அனுபவிக்கிறது? இப்போ தப்பு செய்யாம வேற எப்போ தப்பு செய்யறது? இந்த சரீரமே நம்மை வஞ்சிக்கும். ஆனால் தான் ஆண்டவர் சொல்றார், ஒரு மனிதனுக்கு அவனுடைய வீட்டாரே சத்துரு. நம்முடைய வீட்டார்னா நாம் இருக்கிற வாடகை வீடு, இந்த சரீரம் தான் வாடகை வீடு. இந்த வீட்டாரே நமக்கு சத்துரு. இந்த கைகள், இந்த சதை, இந்த உணர்ச்சிகள் பல நேரங்களிலே நம்மை கரைப்படுத்துகிறது, துன்மார்க்கமான ஆலோசனை கொடுக்கிறது. ஆகவே நம்முடைய ஃபெலோஷிப்பை குறித்து நாம் அதிக கவனமாய் நடந்து கொள்ள வேண்டும். நாம் யாரோடு பழகுகிறோம், நாம் யாரோடு பழகுகிறோம்?
எலிசா தீர்க்கதரிசி குழந்தைகளை சபிக்கிறார். அப்பொழுது ரெண்டு கரடி காட்டுக்குள்ளிருந்து வந்து கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது ஐம்பத்தி ரெண்டு பிள்ளைகளா நாற்பத்தி ரெண்டு பிள்ளைகளா பீறி போட்டு விட்டது. பிள்ளைகள் செத்து போனார்கள். மிகப்பெரிய கலக்கம் உண்டாயிற்று அந்த கிராமத்தில். அந்த ஊரார் கேட்டார்கள், அந்த ஆள் எப்படி இருந்தார்? அவர் இப்படி இப்படி இருந்தார். ஓ, அப்படியானால் அவர் தீர்க்கதரிசியாக தான் இருக்கணும். ஒரு ஆள் எப்படி இருக்கிறார் என்கிற அந்த அடையாளங்களே ஜனங்களுக்கு தெளிப்ப வெளிப்படுத்துகிறது. அப்படின்னா அந்த ஆள் தீர்க்கதரிசியாக தான் இருக்கணும். இன்னைக்கு மேடைகளிலே வருகிற பல ஊழியர்களுடைய அடையாளங்களை சொன்னோம்னா சினிமா நடிகர்களை தான் நமக்கு ஞாபகப்படுத்துது. ஓ, இப்படி இப்படி இருந்தாரா, அப்போ அவர் சினிமா துறையை சேர்ந்தவராக தான் இருக்கணும். நம்முடைய ஃபெல்லோஷிப்பை குறித்து நாம் கவனமாக இருக்க வேண்டும். மூன்றாவதாக, இறுதியாக, நாம் யாரை பின்பற்றுகிறோம்? நம்முடைய ஐக்கியத்தை குறித்து கவனமாக இருக்கிற நாம் நாம் எந்த ஊழியத்தை ஃபாலோ பண்றோம், யாரை பின்தொடர்ந்து போகிறோம், யாரை பின்தொடர்ந்து போக வேண்டும்? பவுல் நமக்கு காண்பித்த மாதிரியின்படி யார் நடக்கிறார்களோ அவர்களை பின்பற்றி செல்லுங்கள். பத்து பத்து வருடங்களுக்கு மேலாக ஒரு அருமையான ஊழிய குழுவிலே நான் இருந்து அவர்களை பின்பற்றினேன். ஆரம்பத்தில் எண்பத்தி ஐந்தாவது வருடத்திலிருந்து நான் அவர்களை பின்பற்றி கடந்து வருகிறேன். ஆனால் அவர்களோடு நெருங்கி நான் இருந்த அந்த ஐக்கியத்தில் பவுலை போல இருந்தார் அந்த ஊழியத்தை நடத்துகிற தலைவர். என்னை முழுமையாய் அந்த ஐக்கியத்தில் என்னை விற்று போட்டது போல அந்த ஐக்கியத்தை பின்தொடர்ந்து போனேன். பத்து பனிரெண்டு வருடங்களுக்குள்ளாக அவர்கள் பவுலை போல அல்ல, பவுலை போல வேஷம் தரித்து கொண்ட ஓநாய்கள் என்று கண்டுகொண்டேன். அவர்கள் புல் மேயும் ஓநாய்கள். அதை கண்டுகொண்ட பொழுது ஆண்டவர் உணர்த்தினார், வெளியே கடந்து வந்து விட்டேன். யாரை பின்பற்றுகிறோம் என்பதில் கவனமாக இருக்கணும்.
ஆண்டவருடைய வேதம் சொல்லுகிறது, அவருக்காக நாம் கவனமாய் காத்திருக்க வேண்டும். நம்முடைய personal life, character and conduct, நம்முடைய ஐக்கியம், ஃபெல்லோஷிப் யாரோடு இருக்க வேண்டும்? அடுத்து நாம் யாரை பின்பற்ற வேண்டும்? ஒப்பு கொடுப்போமா? மகா இரக்கமுள்ள எங்கள் ஆண்டவரே, நன்றி நிறைந்த உள்ளத்தோடு உம்மை நாங்கள் துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம் அப்பா. தகப்பனே, இந்த நாட்களிலே நாங்கள் வஞ்சியாதபடி, ஒருவனும் உங்களை வஞ்சிக்காதபடி நீங்கள் எச்சரிக்கையாய் இருங்கள் என்று சொன்னீங்களே. காத்திருக்கிற இந்த காலத்திலே நாங்கள் கவனமாய் காத்திருக்க எங்களுக்கு உதவி செய்தருளும். எங்களுடைய சொந்த அந்தரங்க வாழ்வை குறித்து நாங்கள் கவனமாய் இருக்க உதவி செய்தருளும். நாங்கள் எங்களுடைய ஐக்கியத்தை குறித்து கவனமாய் இருக்க உதவி செய்தருளும். எங்கள் ஐக்கியத்திலே தேவையில்லாத நபர்கள் எங்கள் ஐக்கியத்தில் இருக்கக்கூடாது. ஆண்டவரோடும் அப்போஸ்தலர்களோடும் நாங்கள் ஐக்கியப்பட வேண்டும். ஆண்டவரே, பவுல் எங்களுக்கு காண்பித்த மாதிரியின்படியே நடக்கிற ஊழியத்திலே நாங்கள் கவனமாய் பின்பற்ற வேண்டும். கவனமாய் உமக்கென்று காத்திருக்க உதவி செய்யும். வஞ்சகங்களுக்கு தப்பி நாங்கள் வாழ உதவி செய்தருளும். இந்த செய்தியை கேட்கிற ஒவ்வொருவருக்குள்ளும் அவருடைய மனக்கண்களை திறந்தருளும், ஆசீர்வதியும், காத்துக்கொள்ளும், வழி நடத்தும். இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் அருமை பிதாவே. ஆமேன், ஆமேன்.